Hello viewers, welcome to Nachathra Tamil channel. இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். ஸோ போகி அன்னைக்கு எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப பாரம்பரிய முறையில் samadhuva Pongal எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் வந்து வச்சாங்க. ஒரு நாலஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்பார்ட்மெண்ட் என்ட்ரன்ஸில் வந்து பொங்க பானையெல்லாம் வச்சு அவ்வளோ சூப்பராக பொங்கல் பண்ணி வரவங்களுக்குலாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. அவ்வளோ எக்ஸலண்ட்டாக ஒரு கிராமத்தில் வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி வந்து இங்கே வந்து செலிப்ரேட்டும் நடந்துச்சு. அது தவிர வீட்டில் பொங்கல் வைக்கிறதும் வந்து இருந்துச்சு. நம்ம நெய்பர்ஸ்க்கெலாம் வந்து போய் நம்ம வந்து கலந்துக்கிட்டோம். அவங்களும் வந்து கிராமத்து முறைப்படி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து காமிச்சிருந்தாங்க. ஸோ அதை பற்றிலாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம்.
இந்த வாட்டி Pongal celebration ரொம்ப ரொம்ப கிராண்டாக வந்து பண்ணாங்க. மூணு நாளைக்கு வந்து எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் வந்து நடந்தது. முதல் நாள் வந்து பான்ஃபயர்லேருந்து ஆரம்பித்து எல்லா விதமான இதுவும் கோலப்போட்டி நடந்தது இல்லையா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா samadhuva Pongal பொங்கல் அன்றைக்கி வந்து வச்சாங்க. நைன் ஓ கிளாக் வந்து நல்ல நேரங்கிறதுனால ஒம்பது மணிக்கெலாம் வந்து ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை மாதிரி என்ட்ரன்ஸில் கிராமத்துலலாம் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, வாசலில் இது மாதிரி கீற்று வந்து கட்டி மறை மறைச்சி வந்து பொங்கல் பண்ணி ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் வந்து பார்த்திங்கன்னா கீற்று வந்து வச்சு வைப்பாங்க. ஒரு சில வீடு வந்து அந்த பொங்கல் வந்து மற்றவங்க பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே கவனமாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டில் வந்து மித்தத்தில் வந்து சூரியனுக்கு நேராக வந்து வைப்பாங்க. இங்கே வந்து என்ட்ரன்ஸில் வரிசையாக இதே மாதிரி அடுப்பு கட்டி விறகு வச்சு கோலம்லாம் போட்டு குத்து விளக்குலாம் ஏற்றி பழம் பூ பாக்கு வெத்தலைலாம் வச்சு வந்து பொங்கல் வந்து வச்சு வரவங்க அத்தனை பேருக்கும் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் வந்து நடந்தது. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்து samadhuva Pongal வச்சு நான் பார்க்கறது. எல்லா ஆஃபீஸ்லலாம் கூட பண்ணியிருப்பாங்க. ஆஃபீஸ்லலாம் இந்த வாட்டி நிறையா பேர் வந்து samadhuva Pongal வந்து கொண்டாடினது உண்டு. இது ரொம்பவே நல்லா இருந்ததுங்க, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதே மாதிரி என்னோடய நைபர் வீட்லேயும் வந்து வச்சுருந்தாங்க, அவங்க இன்வைட் பண்ணியிருந்தாங்க, அங்கெல்லாமும் போயிருந்தோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக கிராமத்து முறைப்படி இன்றைக்கி இந்த தடவை வந்து பொங்கல் வந்து கொண்டாடினது மனசுக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் சிட் அவுட்லேயே வந்து பொங்க பானையெல்லாம் வச்சு ரொம்ப அழகாக வந்து பொங்கல்லாம் வந்து பண்ணி கொடுத்தாங்க. வந்து எல்லாரோடையும் சேர்ந்து இந்த தடவை வந்து கொண்டாடினோம். எங்கள் வீட்லேயும் வந்து பார்த்திங்கனாக்கா வெண்பொங்கல் தனியாக ஒரு குக்கரில் வச்சாச்சு. அதே மாதிரி sakarai Pongal, அதுக்கப்புறம் எல்லா காய்கறியும் கிட்டத்தட்ட வந்து நான் லாஸ்ட் டைமே நான் சொல்லியிருப்பேன், ஏழு விதமான காய்கறியை சேர்த்து ஒரு ச குழம்பு வந்து அரைச்சி விட்டு வெறிச்ச குழம்புன்னு சொல்லுவாங்க, அந்த குழம்பு தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அம்மா வீட்லேருந்து நமக்கு வந்து சீர் வரும். இந்த வீட்டில் வருஷா வருஷம் வந்து என் வீட்லேயும் வரும். இந்த எப்போதுமே என்ன பண்ணுவாங்கன்னா எங்கள் அம்மா வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு கொடுத்துட்டு பாத்திரம் ஏதாவது வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா வெண்கல பானை ஏற்கனவே இருக்குது பொங்கலுக்குங்கிறதுனால இந்த தடவை வந்து அமௌண்ட் வந்து எனக்கு கொடுத்துட்டாங்க. இந்த தடவை வந்து நான் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பரான ஒரு triply kadai, இது வந்து ஒரு சில பேர் எனக்கு கேட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப நாள் முன்னாடி கேட்டிருந்தது. இந்த கடாய் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. triply kadai அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணாலே கிடைக்கும். ஆனால் இது வந்து நான் கோடம்பாக்கத்தில் சேகர் எம்போரியம் பக்கத்தில் ஒரு சந்து வரும். அந்த சந்தில் வந்து பார்த்திங்கன்னா சேகர் எம்போரியம்னே போட்டிருந்தது, பாத்திர கடை இருக்குது. அந்த கடையில் தான் வாங்கினேன். இதோட ரேட் வந்து தௌசண்ட் டூ ஃபிஃப்டி அதை மாதிரி ரேஞ்சில் இருக்குது. செம்ம வெயிட்டு கடாய் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரம் வெயிட்டு. இதில் வந்து நம்ம ச பொரியல், சாம்பார், பொரிக்கிறது எல்லாமே வந்து பண்ணலாம். எக்ஸலண்ட்டாக இருக்குது. இது வந்து டிஷ்வாஷ்லேயும் வந்து யூஸ் பண்ணலாம். அதனால் எனக்கு அந்த நான்ஸ்டிக் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லையா, அது வந்து என்னால் டிஷ்வாஷில் வந்து யூஸ் பண்ண முடியலை. அதனால் இது மாதிரி ட்ரிபிள் ஐ கடாய் வந்து பார்த்திங்கன்னா டிஷ்வாஷ் யூஸ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணுறதுனால அந்த சக்கரவள்ளி கிழங்கை ஸ்வீட்டாக இருக்கணுங்கிறதுனால அது சக்கரவள்ளி கிழங்கை வந்து வேக விட்டேன். அதே மாதிரி இந்த வாட்டி சக்கரை பொங்கல் வந்து செம்ம டேஸ்ட்டாக அமைஞ்சது. அதுக்கு காரணம் என்னென்னா மில்க் மெய்டும் அதில் வந்து சேர்த்துருந்தேன். மில்க் மெய்டு, வெல்லம், பாசிப்பயிரெல்லாம் போட்டு நல்லா கரைய விட்டு நல்லா குழஞ்சி வந்தோடனே வந்து சக்கரை பொங்கலில் வந்து நெய்யில் வந்து நிறைய முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் உலர்ந்த திராட்சையெல்லாம் போட்டு நல்லா வந்து கிளறி இறக்கியாச்சு. வாழைக்காய் பொரியல் ஒரு சைடு வந்து பண்ணி வச்சாச்சு. தேங்காய், அதுக்கப்புறம் அந்த பவுடர் ஒன்று பண்ணி வச்சுருப்பேன் இல்லையா, அதெல்லாம் சேர்த்து வாழைக்காய் பொரியல். இந்த வாட்டி வந்து ச குழம்பு வந்து குக்கர்லேயே வந்து வச்சாச்சு. ஏழு விதமான காய்கறி, கத்திரிக்காய், பூசணிக்காய், சௌ சௌ, அதுக்கப்புறம் பட்டாணி, உருளைக்கிழங்கு, இது மாதிரி கிழங்கு வகையெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட அவரைக்காய், இது மாதிரி கேரட், இது மாதிரி ஒரு ஏழு விதமான காய்கறிகள்லாம் சேர்த்து ஒத்தப்படையில் தான் சேர்ப்பாங்க. அஞ்சு ஏழு இது மாதிரி சேர்ப்பாங்க. ஏழு விதமான காய்கறிகள் சேர்த்து புளி தண்ணி விட்டு சாம்பார் பொடி, பெருங்காயம், கருவேப்பிலை அதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் தேங்காய், கடலப்பருப்பு, சிகப்பு மிளகாலாம் வறுத்து அதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கனாக்கா தேங்காவையும் நல்லா அரைச்சி விட்டு பருப்போடு மிக்ஸ் பண்ணி பண்ணுறது. ஒரு பக்கம் சக்கரை பொங்கல் ஆகிட்டு இருந்தது, ஒரு பக்கம் வெண்பொங்கல் பண்ணி முடிச்சாச்சு. நல்லா குழஞ்சி வெந்ததுக்கப்புறமா மில்க் மெய்டும் சேர்த்து இதை மாதிரி நெய்யில் முந்திரி, திராட்சையெல்லாம் போட்டோன்னே இந்த வாட்டி அவ்வளோ எக்ஸலண்ட்டாக சக்கரை பொங்கல் வந்து வந்திருந்ததுங்க. அந்த கோவிலெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அதை மாதிரி பதத்தில் ரொம்ப ரொம்ப எல்லாருமே இந்த வாட்டி வந்து விரும்பி சாப்பிட்டாங்க சக்கரை பொங்கல். அந்த மில்க் மெய்டு சேர்த்தோன்னே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு சக்கரை பொங்கலே. ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ ஒம்பது மணிக்கெலாம் நம்ம கிட்டத்தட்ட ஒரு பத்து மணிக்கு, ஃபஸ்ட்டு ஒம்பது மணிக்கு நல்ல நேரத்தில் பொங்கல் வச்சாச்சு. பத்து மணிக்குள்ளே ச சமையல்லாம் ஆயிடுச்சு. ஒயிட் ரைஸ், ரெண்டு விதமான கறி, சக்கரவள்ளி கிழங்கு போட்டு சர்க்கரை போட்ட ஒரு ஸ்வீட் கறி, அதுக்கப்புறம் வாழைக்காய் வந்து பொரியல் போட்டு காரக்கறி பண்ணோம். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி நல்லா அரைச்சி விட்ட குழம்பு. இதுதான் வந்து நம்ம கணுப்பொடி மறுநாளைக்கும் வந்து கணுப்பொடின்னு சொல்லிட்டு நம்ம வைக்கிறது உண்டு. அதுக்கும் இந்த குழம்பு வச்சு தான் வந்து வைக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் முத நாளை விட மறுநாளைக்கு நம்ம அந்த குழம்பு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். வடை வந்து தயாராகிட்டு இருந்தது. அப்போ தான் வடை பண்ணியிருந்தோம், ரசம் பண்ணோம்.
அதுக்கப்புறம் அப்பளம் வந்து பொரிச்சாச்சு. ஸோ மெனு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்தது. அதே மாதிரி மதியானம் பார்த்திங்கன்னா எல்லா விதமான காயும் சேர்த்து அந்த குழம்பு கொதிக்க வச்சு தான் நான் மறுநாளைக்கு வந்து அந்த கணுப்பிடிக்கு வந்து வைப்பாங்க. ஈவினிங் வந்து பார்த்திங்கனாக்கா samadhuva Pongal பண்ணியாச்சு, சமைச்சு சாப்பிட்டு சுவாமி நைவேத்தியம்லாம் பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் ஓ கிளாக்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே அப்பார்ட்மெண்ட்டில் உரியடிக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. குட்டியாக தான் வச்சுருந்தாங்க. ஏன்னா குழந்தைங்களும் வந்து uriyadi பண்ணாங்க, கேர்ள்ஸும் வந்து பண்ணாங்க, பெண்கள் ஆண்கள் எல்லாருமே uriyadi வந்து விளையாண்டாங்க அன்றைக்கி. அதுக்கு முன்னாடி வந்து கொ எல்லாரையும் கேதர் பண்ணி குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து, ஏன்னா குழந்தைங்கள்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா, எல்லா பண்டிகைக்கும் அவங்க இருந்தால் தான் கலகலன்னு இருக்கும். அதனால் அவங்கள என்கேஜ் பண்ணுற விதமாக அந்த கூ ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து இறங்கி அந்த கூட்டம் சேர்றது தான் கொஞ்சம் கஷ்டம். வந்துட்டாங்கன்னா கட கட கடன்னு வந்துடுவாங்க. அதனால் அந்த கூட்டம் சேர்ற வரைக்கும் இதை மாதிரி ஒரு பலூனை தட்டி தட்டி விளையாடுற ஒரு கேம் வந்து குழந்தைங்களுக்குலாம் வந்து வச்சு ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு நைட்டு ஒரு எட்டு ஒம்பது மணி வரைக்கும் கேம் ஷோ போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கண்ணை கட்டிக்கிட்டு உரியடியில் வந்து மென்ஸ் மென் ஒவ்வொருத்தராக வந்து uriyadi அடித்தாங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. அந்த டிஜேயும் வச்சுருந்தாங்க. நிறைய அந்த காமெடிஸ், அந்த நான் வந்து காப்பிரைட் இஷ்யூங்கிறதுனால அதெல்லாம் அவங்களுக்கு போட முடியல. மைக் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, கமெண்ட்ரி ஒருத்தவங்க கொடுத்துட்டே இருந்தாங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப கலாட்டாவாக ஃபேமிலி எல்லா ஃபேமிலியும் சேர்ந்து பண்ணதுனால அவ்வளோ கலாட்டாவாக அந்த uriyadi நிகழ்ச்சி வந்து போச்சு. இப்போ பின்னாடியே வந்து வடிவேல் காமெடி அந்த கமெண்ட்ரியில் வந்து பாஸ் ஆகிட்டே இருந்துச்சு ஒரு பக்கம் டிஜேயில். அவ்வளோ எக்ஸலண்ட்டாக ஒவ்வொருத்தராக uriyadi வந்து ட்ரை பண்ணாங்க. ஒருத்தராலையுமே வந்து அடிக்கவே முடியலை. ஏன்னா ஏன்னா ஜென்ஸுங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இல்லையா, அதனால் ஒவ்வொருத்தரும் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு விமன் வந்து உடச்சாங்க. அது என்னால் எடுக்க ம எடுத்தது வந்து எங்கேன்னு தெரில, I don't know. But நான் எடுத்திருந்தேன் வீடியோ, பட் என்னால் இதில் கேப்சர் பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி கேம் ஷோவும் வந்து விமனுக்கு வந்து நடந்தது. ஸோ நிறைய கலாட்டாவோடு இருந்தது. மறுநாளைக்கு மறுநாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா காணும் பொங்கலுக்கு காலையிலே எழுந்து கணுப்பொடியெலாம் வந்து வச்சுட்டு குளிச்சுட்டு சமையல் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருந்தது. புளிக்காய்ச்சல் தேங்காய் சாதம் அதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அது வந்து புளிக்காய்ச்சல் காய்ச்சி காலம்பரையே வந்து ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் குழந்தைங்க வந்து silambam வந்து கற்றுக்குறாங்க. லாஸ்ட் வீக் வந்து வேர்ல்டு லெவலில் வந்து ரெக்கார்டு வந்து பண்ணாங்க. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு என்கரேஜ் பண்ணுற விதமாக நம்ம பாரம்பரியம் விளையாட்டான silambam வந்து ஒரு ஷோ மாதிரி வந்து வச்சுருந்தாங்க அப்பார்ட்மெண்ட்டில். Eleven nine to eleven o'clock வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ்க்கு வந்து silambam ப விளையாடுற குழந்தைங்கள்லாம் வந்து silambam விளையாடி ரொம்பவே அவங்களுக்கு ஃபன்னாக அவங்கள என்கரேஜ் பண்ணுற விதமாக அந்த விளையாட்டை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற விதமாக அந்த நிகழ்ச்சியும் வந்து நடந்தது. எல்லா பேரண்ட்டும் ஹாப்பியானாங்க, குழந்தைங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. ஸோ அன்றைக்கி வந்து சமையல் பார்த்தீங்கன்னாக்க நல்லா அந்த பெருமாள் கோயிலெல்லாம் புளியோதரை சாப்பிட்ருப்பீங்களா, அதை மாதிரி பார்த்தாலே டெம்ட் ஆகுதுல்ல, அவ்வளோ ருசியான வந்து புளியோதரை. இந்த வாட்டி வந்து சக்கரை பொங்கலும் சூப்பராக அமைஞ்சிருச்சு, புளியோதரையும் அவ்வளோ டேஸ்ட்டாக அமைஞ்சது. புளியோதரை நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது உங்களுக்கு அப்படியே வந்து ஷூட் பண்ணது தான். அப்புறம் வந்து தயிர் சாதம், வந்து தேங்காய் சாதம் கொஞ்சோண்டு பண்ணியிருந்தேன். அப்புறம் இஞ்சி துவையல், அன்றைக்கி வந்து ஒரு துவையல் அரைக்கணும்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி வந்து இஞ்சி துவையல். அப்புறம் வந்து வடை மாவை வந்து இது மாதிரி, ஏன்னா வடை பண்ணியாச்சு, பருப்பு வடை பண்ணியாச்சு, அதனால் அன்றைக்கி ஒரு வித்தியாசமாக இருக்கணும்னா இது மாதிரி உருண்டை உருண்டையாக போட்ட வடை, அதுக்கப்புறம் சூப்பரான பால் பாயசம். இப்படி தான் போச்சு எனக்கு பொங்கல்.
இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வேறு ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். அதுவரை tata, bye bye from Hasini.